இப்போ பார்த்தோன்னா பாட்டி எல்லோரும் என்ன செய்கிறாங்கன்னா காவேரிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்கு வந்து அஞ்சாவது மாதம் வந்து இது வளகாப்பு மாதிரி வ ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூ முடிச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்னவா அப்படின்ற மாதிரி வளகாப்பான்னு கேட்குறாங்க. வளகாப்பு பெருசாக வைப்பாங்க, இது சிறுசாக வைக்கிறது, உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்தாச்சு அப்படின்றாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இது எதுக்கு தேவையில்லாமல் எடுத்தீங்கன்றப்ப, உனக்காக எடுக்கலை, என்னுடைய பேரனுக்கும் பேரனுக்கு குழந்த பிறக்கிற குழந்தைக்காக மட்டும்தான் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து விஜய் கலாய்க்கிறாரு, இந்த மாதிரி உனக்கு குழந்த பிறக்க வரைக்கும் தான் கவனிப்போம், அதுக்கடுத்துலாம் அந்த கவனிப்பு இருக்காது அப்படின்றாங்க. அதுக்கடுத்து ஃபங்க்ஷனுக்கு எல்லா ஏற்பாடெலாம் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னா நம்ம காவேரி அம்மா வந்து நைட் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நான் சமைச்சேன் விதவிதமாக அஞ்சு வகையான சாப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம விஜயோட பாட்டி சொல்கிறாங்க, நாங்கள் ஆல்ரெடி இங்கே சமையலுக்கெல்லாம் சொல்லி ரெடி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. உடனே காவேரி அம்மா சொல்கிறாங்க, இல்லை என்னதான் இருந்தாலும் பொண்ணு வீட்டிலேருந்து நாங்கள் கொண்டு வர ப பங்குக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மையாக இங்கே வந்து அந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வழக்கம் போல் நம்ம யமுனாவும் கங்காவும் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க வளகாப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி புரணி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து விஜய் செம்மையாக ஹாப்பியாக எல்லாருமே இருக்காங்க. அதுக்கடுத்து பாட்டி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வளகாப்பு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுகிறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.